ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நண்டு தான் பிடிக்க போகிறோம். எதுக்கு நண்டு பிடிக்க போறோம்னா, எங்கள் டேடிக்கு வந்து ஃபீவராக இருக்குது, அதனால நம்ம நண்டு சூப் வச்சு தான் குடிக்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வாங்க போய் நண்டு பிடிச்சிக்கலாம். அதுக்கு பைக் எடுத்துகிட்டு போகலாம். பைக் எங்கே இருக்கு? இங்கே இருக்காங்க. போகலாம். முதல்ல வண்டியில் உக்காந்துப்போம். உட்காந்து வாங்க போகலாம். கேமராமேன் வந்து வண்டி ஓட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த நிறைய இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். நம்ம நண்டு பிடிக்கிற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம முக்கியமா வந்து தூண்டில் தேவை. தூண்டில்லாம் நம்ம செஞ்சுப்போம். இப்போ வந்து வாட் எனக்கு தண்ணி தாக்கம் அதிகமாக எடுக்கும், அதனால வாட்டர் தான் பிடிக்க போயிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு தாத்தா, இந்த தாத்தா தான் பிடிக்க போறாரு. நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து கோழியோட ஈ அது அது குடல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வந்து வாங்கி வச்சிருக்கலாம். இப்போ வந்து அது வாங்கி வச்சிருக்கோம். இது தூண்டில வந்து இந்த மாதிரி நம்ம வந்து குடல் வந்து போட்டுக்கணும். இப்போ வந்து அந்த கயிறுல வந்து நம்ம கல்லை மாட்டி விட்டுறணும். கல்லை மாட்டினதுக்கு அப்புறம் நம்ம அந்த கோழியோட குடல்லாம் எடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோம். மாட்டிக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணியில போடும்போது நண்டுலாம் வந்து பிடிச்சி நம்மக்கிட்ட மாட்டி சாவும். சரி வாங்க, எப்படி நண்டு வருதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேக் கூட எடுத்து வச்சுக்கோங்க நண்டு வர்றதுக்காக. நான் எடுத்துட்டு வந்தேன் அந்த பேக்கு. இந்த மாதிரி என்ன ஒரு கட்டை பை என்ன எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ வந்து இதெல்லாம் இப்போ பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போயிட்டு அந்த நண்டு சூப்பு வச்சு குடிக்க போகிறோம். அவர் வேறு பண்ணிட்டார். சரி, என்னடா இது, இந்த இடமே புகை மாதிரி இருக்கு, ஆனால் வாட்டர் தான் ஃபுல்லாக ஃபுல். இப்போ வந்து தாத்தா வந்து எல்லாத்தையும் மாட்டி முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், முடிச்சாச்சு, அவரே சொல்லிட்டார். ஒரு விடுறாரு பாருங்க. நானும் பார்க்க தான் போறேன். இப்படி இருக்க போதும் செம்மையா பிடிக்கிறாரு.
என்ன மாட்ட போதுன்னு நினைக்கிறேன்.
இல்லையே கயிறு அப்படியே
அங்க பாருங்களேன், ஏதோ வருதுங்க. I think மீன் நினைக்கிறேன். உங்க பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நண்டு இருக்கு.
இடத்துல கரெக்டாக
இவர் தான் பிடிக்கிறாரு பாருங்க நண்டை. அப்படி செம்ம தாத்தா, செம்மையா பிடிக்கிறாரு நண்டெல்லாம். அங்க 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 இருக்கு பாருங்க.
லைட் லைட் அடிக்கும் பாரு.
அதோ அதோ அடி
தம்பி, பை புடி பை புடி பை புடி.
ஐயா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ள இப்ப நண்டு இருக்கு. அப்பாடி
ஐயோ கச்சிச்சு. ஐயோ
கடிச்சிடுச்சு. பாவம் அவரு கடிச்சிடுச்சு அந்த நண்டு. எப்படியோ நண்டாச்சும் எடுத்துட்டாரு. கஷ்டப்பட்டு எடுக்கிறாரு. அவளுக்காச்சும் இந்த ஒரு இது.
சரியான
ஆ கரெக்டாக பிடிச்சி இப்படி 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 குச்சி அதான்
ஆ தாத்தா அங்க இருக்கு பாரு தாத்தா. அதோ வந்து அடி அங்க அடிங்க. ஆ இந்த குச்சி மேல இருக்கு, அது என்னது? கஷ்டப்பட்டு எடுக்கிறாரு. அவளுக்காச்சும் நீங்க வந்து லைக் பண்ணுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வசதி பாரு, மறக்கிற மாதிரி தான் பெருசாக பிடிக்கும்.
இன்னொன்னு எடுத்துட்டாரு.
ஆ
ம். நீங்களும் இந்த மாதிரி அப்படின்னா ஒரு டைம் இது நண்டு பிடிச்சிருக்கீங்களா? கமெண்ட். அப்பாடி மேலே ஏறிடலாம். பாத்தீங்களா?
கீழே கீழே பட்டு
நான் என்ன பரவாயில்ல, நிம்மதியாக வா.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
ம் ஃபுல் நண்டு தான். அப்படியே கையை கடிச்சிச்சுன்னா அப்படி இருக்கும். இந்த இடத்துல இருக்குமான்னு பார்க்கலாம். இந்த இடம் வந்து கொஞ்சம் ஆழமா இருக்கணும்.
இது பண்ற சரி சரி பண்ற உள்ள ஓடி ஓடு.
ஓடுது ஓடுது ஓடுது. இது இங்க எங்கன்னா ஓடி இருக்கான்னு பார்க்கலாம். உங்களுக்கு எங்கன்னா தெரியுதான்னு பாருங்க.
லோகித் இங்கெல்லாம் பார்த்து வா.
பின்னாடி தான் வரணும்.
வெயிட் பண்ணுங்க. அதோ உங்க
அப்படியே அங்கே அங்கே ஒரு போடு.
எப்பாடி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லு.
எப்பா ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்களேன், என் அம்மா பெருசு. போடுங்க போடுங்க. எப்படி எல்லாம் ஏறு.
முடி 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 இது முடி இது.
அடி பயமா இருக்குது, அடி அடி பயமா இருக்கு, பயமா இருக்கு பிடிக்கிறது.
அது வந்து அது பத்தல பெருசா.
அதில் ஒன்றும் வரல. கல்லு கல்லு. அப்பா அம்மா டாடி, இது கிணறா என்ன? முக்கியமா நைட்டு தான் அதிக பாம்பு இருக்கும்.
கீழே மேலே
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாம்பெல்லாம் இருக்குமா?
மேலே மேலே
இங்கே வரீங்கன்னா பார்த்து வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
வந்துட்டோம். தாத்தா வந்து கீழே போறாரு, எங்கன்னா இருக்கான்னு பார்த்துட்டு.
குடி குடி குடி, நீ பேக வா.
ம்
ஸ்னேக் இருக்குங்க குடி.
முன்னாடி வா, பின்னாடி வா.
ஓகே டாடி.
முன்னாடி வா, நாங்கள் முன்னாடி போகிறோம்.
ம்
முன்னாடி போய் கட்டி ஸ்னேக்.
எங்கே டாடி இருக்கு? அடி வெயிட் பண்ணுங்க, அங்கே அடிங்க, அங்கே அடிங்க. நண்டு அங்கே நண்டு இல்லை, நண்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அது.
என்ன அப்படியே வா, அப்படியே வா.
எங்க போட்டு பின்னாடி வா, விளையாடாத.
ம் Okay okay.
Okay, நல்லா என்ஜாய் மட்டும் பேசிட்டு
ஆ ஓகே. பட்
மலையை விட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்குமான்னு தெரியல. நண்டு கண்டிப்பாக இருக்கு. இங்கே நண்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கே ஓட்டை மாதிரி இருக்கு. ஆயிடுச்சு, அசிங்கமாய் போச்சு குமாரி. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
நண்டு நண்டில் போகப்பட்ட
ஐயாமலை இன்னைக்கு நம்ம புடிச்சு குடிக்கணும்.
அங்க அங்க போகுது. அது தாத்தா அதோ இருக்கு டாடி, இதோ இருக்கு பாருங்க இந்த செடி.
நல்லா இருக்குமா?
ஆஹா
இல்லை, தண்ணி கீழே
மேலே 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 மேலே.
பாம்பு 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 அடி பாம்பு எப்படி பாம்பு ஃப்ரெண்ட்ஸ்,
அடிக்காத, வீடியோ வீடியோ
எப்படி ஃப்ரெண்ட்ஸு பாம்பு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பயந்துடுச்சு.
சொல்லு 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 சொல்றா.
இந்த பாம்போட பேர் என்ன செடி பாத்தீங்களா? எம்மா பெரிய பாம்பு. அது மட்டும் நம்ம கவனிக்காம வந்தோம்னா எல்லாத்துக்கும் கொத்திட்டு இருக்கோம் நம்மள. நைட்டு மட்டும் வந்து எப்போ எனக்கு பாம்பு படி எப்படி போகுது பார்த்தீங்களா? உய்யோ லைட் வச்சுட்டே வாங்க. எவ்வளோ எங்க இருக்கு? எப்படி நடுங்குது உடம்பு நடுங்குது. பாம்பு சார் தளபதி பாம்பு பார்த்தீங்களா? இப்படி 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 பாம்பு இங்க
காற்று மரம் நமக்கியா? காற்று
குத்து
காற்று மரம் அந்த
இதே வந்து நம்ம பாதி நண்டு பிடிச்சிட்டோம். கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம். இதுக்காச்சும் லைக் பண்ணுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடிங்க லைட் அடிங்க. போடி போடி, ரொம்ப பயமா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பிடிக்கும் போது பாம்பு வந்து இங்க என்ன இருக்கான்னு பார்க்க சொல்றேன்.
செருப்பு எப்படி ஓட்டணும்?
தாத்தா அங்க அங்க அதோ இருக்கு பாருங்க.
எங்க
அதோ அங்க
எப்படி எப்படி போட்டாரு?
விட்டார். இது பார்க்கும்போது காந்தார படத்துல லைட் அடிச்சுட்டே வரும் மாதிரி இருக்கு.
ஒரு நாள் ஒரு நாள் பார்த்துக்கணும்.
பார்த்து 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 சொல்லு.
எப்படி
பாம்பு அப்புறம் ஒரு பாம்பு
ஏதோ ஏதோ டாடி, ஏதோ
அந்த லைட் அடிக்க முன்னாடி
ஆமாம் ஆமாம். ஆ வந்துச்சு, பெருசாக வந்துச்சு பாம்பு.
ஏதோ டாடி,
அது
அந்த
ஏதோ
அப்புறம்
ரோடுடா.
ஆ ஆ தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த குச்சி மேல பாதி ஏறி இருக்கு.
இதா இதா
ம் எப்படி Please help me, please.
ம் போ.
இப்போ வந்து நம்ம நண்டு பிடிச்சிட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு நண்டோட பாம்பு தான் அதிகமா இருக்கு. எப்பா சாமி, சரி இங்க என்ன பாம்பு ஒழிச்சிட்டு இருக்க போது. அப்புறம் நம்ம போய் நம்ம காலையில வந்து வந்து பார்க்கலாம்.
இங்கெல்லாம் இறங்க முடியாது. காலைல
எப்படி கல்லெல்லாம் கடிக்காதா?
கோயிலுக்கு போய் அமர்ந்து இல்லை, அந்த டைம் பார்த்து நிறைய
ம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நண்டு தான். ஒரு தாத்தா நினைக்கிறார் போல இருங்க. அது பாம்பா என்ன? எப்படி இந்த பாம்பு தொல்லையிலேருந்து நம்ம வெளியில வந்துட்டோம்.
அப்படியே பரவாயில்ல.
ஃபிஷ்ஷு பார்த்தீங்களா? குட்டி குட்டி ஃபிஷ்.
அதானே
அது நான் அதிகமாக சின்ன வயசுல ஒரு டப்பா ஃபுல்லாக ஒன்று மேலே ஏறுது.
அப்படியே அப்படியே பார்க்கணும்.
அப்புறம் நண்டு பெரிய நண்டு
புரியலடா. டாடி டாடி, இதுக்கு மேலே நீங்கள் கவர் பிடிச்சிக்கிறீங்களா?
தள்ளிக்காது.
எனக்கு பயமா இருக்குது டாடி. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நண்டு இருக்குன்னு எங்கள் டாடி சொல்கிறாங்க. பெரிய நண்டா,
பெருசா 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 பெருசா.
பெரிய நண்டு போல. எனக்கு வந்து நண்டு பிடிக்கிறதுக்கு செம்ம பயமா இருக்கு.
அந்த தாத்தா பிடிச்சிட்டாரு அப்படிதான் நினைக்கிறேன். இந்த நண்டு இருக்கே, ஆனா அதை வச்சு சூப்பு போட்டு செம்மையா இருக்கு. என்னால ஃபீலிங் பண்ண முடியுது நண்டு வந்து,
என்ன ஓடிட்டா?
என்னால ஃபீல் பண்ண முடியுது. இந்த க கவர்ல இருக்க
என்ன கை கடிக்குதா?
கவர்ல இருக்க நண்டு எல்லாம் வந்து மேலே ஏறுது.
லோகித்த பேசு லோகித்த.
அவர் வந்து எல்லா கல்லும் உடச்சு உடச்சு பாக்குறாரு. அவர் கடிக்குதுன்னு சொல்றாரு நண்டு. ஐயோ நண்டு மாட்டிடணும். எப்படி பெரிய நண்டா ஃப்ரெண்ட்ஸ். ஏ நண்டு மாட்டிக்கிச்சு, தவக்கல மாதிரி இருக்கு.
என்ன கடிக்குதா?
பாத்தீங்களா குட்டி புஸ்கு தந்தாங்க. நீங்களே ஓபன் பண்ணி போடுங்க, எனக்கு ரொம்ப பயமாகுது.
பயப்பட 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 குட்டி.
பயமில்லடா போடுறா.
ஓ போடு
டேய் மேலே ஏறி வராத குட்டி.
ரெடி.
என்னடா இது போய் நண்டு இது எப்படி எப்படி அப்படியே அப்படியே அப்படி அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு.
இன்னைக்கு இந்த மேலே ஏறி வருது, மேலே ஏறி வருது.
ஒரு எங்க பாரு, இந்த மரத்துக்கு ஏறு.
எது
லைட் எங்க அடிக்கிறாங்க பாரு.
ஆ அதான் இருக்கு பாரு தாத்தா, இதோ இருக்கு பாரு தாத்தா,
எங்க
மேலே ஏதோ வந்து இந்த கல் லைட் எங்க அடிக்குது?
இதோ இங்க தாத்தா லைட் அடிக்கிறோமே,
கரெக்டாக அது கீழே தான் இருக்குது லைட்டு கீழே.
லைட்டு கீழே இருக்கு, அந்த கல்லு இருக்குல்ல கீழே.
ஆ
பாடி நண்டு நண்டு
யா
இல்லையே.
அதான் அது
ஆ நண்டு பாத்தியா?
நண்டு பார்த்தா பார்த்தா உள்ள போச்சு.
நண்டு உன் சைஸே வெரி வெரி குண்டு. எப்படி பயம். பேசாம நான் போய் உக்காந்துக்கிட்டேன். அங்க நம்ம இது அந்த கயிறு போட்டது பாருங்க, அப்படியே இருக்கு. எப்படி அதான் தாத்தா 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 தூருக்கு பார்த்தா சொன்னல தளபதி.
அதுதான் போய்
அப்பாடி ஃப்ரெண்ட்ஸ், என்னால முடியல, நான் உக்காந்துட்டப்ப சாமி காப்பாத்தணும் மாமி. அங்க பாருங்களேன், நம்ம போட்டது அப்படின்னா அப்படியே இருக்கு.
இல்லை.
எப்படி பயமா இருக்குல்ல? கொடுக்கு எடுத்துட்டு வந்து உங்களை கொத்துனா சாப்பிட்டுருவோம்.
மேலே ஏறிடலாம். எங்க இருக்குது? நாளைக்கு நாள் தான் இருக்குது.
ஓ டாடி! ஓ டாடி! ஓ தளபதி வேற மாதிரி ஃப்ரெஷ் கொத்த கொத்தன்னு இருக்கு. ஐயோ
இருக்காரா? ஆ,
எடுங்க எடுங்க.
அதான் ரெண்டுத்தையும் ஒன்றா விட்டுங்க, ஒன்றும் கிடச்சிருக்கோம்.
ஆ இதுவா?
ஆ,
ஆமாம், வேற
ஐயோ
இங்க இங்க
தலைவா செம்ம. எப்படி தளபதி எப்படி எப்படி கொச்ச கொச்ச. நான் கூட ஏதோ பெரிய பாறாங்கல் தான் வச்சிருன்னு பார்த்தா நீ கொச்சு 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 எப்படி நானும் விழுந்துட்டு இருப்பேன்.
நீர் போட்டு எடுத்துன்னு போதா?
எப்பாடி செம்மையா பிடிச்சிட்ட ஃப்ரெண்டு நண்டு.
போதும் போதும்.
தாத்தா
அது கூட அது கூட இதோ இது கொண்டு போய் இதை புடி. அது பத்தல பெருநாண்டு. இதே முடி இதே முடி.
தளபதி பெரிய நண்டு ஆரஞ்சு ஆரஞ்சு பாப்பு இருக்கு. டாடி டாடி அங்க இருக்கு பாருங்க.
ஏய் கீழே போ கீழே போ.
டாடி அங்க இருக்கு பாருங்க, ஓடுது பாருங்க.
சும்மா அந்த அவங்க வந்து போய் பசங்க இவனை புடி இவனை புடி.
இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, ஓடுறவனு பாருங்க.
இங்கே அங்கே ஒன்று காண அவன் காண வந்து போய்.
ஆ super super. ஐயா இன்னைக்கு நண்டு சப்பு எங்க டாடிக்கு தான். எங்க டாடி பாவம் ஃபீவர். ஜாலி.
ஊருக்கு இப்படி ஊருக்கு. இது பெருசு, இதான் வறக்கிறதுக்கு நண்டு. இந்த
எப்போ டாடி பயமா இருக்கு டாடி. டாடி
ம் ம் ம்
தாத்தா நீங்களே பிடிச்சிக்கோங்க போய். டாடி தரீங்களா லைட்டை? நான் வச்சுன்னுக்கிறேன்.
ம்
எப்படி உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் அடிச்சுட்டு எப்படி கொச்ச கொச்சன்னு நண்டு இருக்கு, எல்லாம் மேலே ஏறி தப்பிக்க பாக்குதுங்க. நீங்களும் தாத்தா தான் இங்க ஒன்று ஏறிட்டு பாருங்க. லைட் அடிக்கிற இடத்துல வர தளபதி,
கல்லு
அதோ இருக்கு பாரு தளபதி. தளபதி தளபதி அவரை ஃபர்ஸ்ட் புடிங்க. தலை நீ தொட்டுட்ட தலை ஓடுறாரு ஓடுறாரு தளபதி ஓடுறாரு.
பார்த்து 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 பார்த்து.
உய் அது பெருசு ஏறுது.
என்னப்பா? ஏய், ஒன்று மணி நேரம் விட்றா.
அப்படியே கடிக்கும்னு நினைக்கிறேன்.
உழுகு உழுகு உழுகு. ஆ தர பை தர பை தர பை தர.
உழுகுனா சாமி சாமி.
ஓடி போவா.
அப்படி இந்த தாத்தா எப்படி வச்சுக்கிறாரு? ஒரு கொம்பு உடஞ்சிட்டு இருக்கு பழுகுது. ஐயோ இப்படி செம்மையா இருக்குது. இல்ல இதுலயாச்சும் கொஞ்சம் தான் மாட்டி இருக்கு. ஆனா அது பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது பாத்தீங்களா எப்படி மாட்டி இருக்கு? செம்மல எப்படி ஒயிட்
இல்லை சரி,
தங்குதே.
கலர்.
அது ஒன்று ஓப்பன் ஓப்பன் ஓப்பன்.
வெயிட் பண்ணிட்டு
வேணாம் சாமி, லைஃப்
இது ஒன்று தூக்கிட்டு
தளபதி, இது ஒண்ணு இருக்கே தளபதி.
அது கவர் எட்டலையே.
ஒரு இல்லையா
ஆ
அப்படின்னா மாட்டி விட்டாரு.
இவ ஐடியா பத்தியா?
ஐடியா கொடுக்குது. டக்கடடன் டக்கடடன் டன் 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 டன்.
அந்த லைட் ஆஃப் பண்ணு. செல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படியோ நம்ம ஊர் வழியா நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. பாய் பாய். இந்த மாதிரி வீடியோ நான் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய். நண்டு ரசம் பிடிக்கும் நான் கமெண்ட்ல சொல்லுங்க. அதையும் நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் தொட்டுட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த தாத்தா தான் நண்டு பிடிச்சி கொடுத்தாரு. அந்த தாத்தாக்கு வெரி வெரி thanks. வாங்க நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எம்மா அதிகம் ஷப்பா. ஒன்று தொட்டு பார்க்குறேன். உய், இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நண்டு இருக்கு. Tiruvannamalai yatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.